இந்த மெசேஜ் முருகனுக்காக தான், இந்த மெசேஜ் முருகனுக்காக தான். யாருக்காக? அப்ப என்ன மாப்பிள்ள?
ஏய் கருவாச்சியே.
கடமை என்னும் வார்த்தை சொன்னது அது கட்டி.
அம்மா இன்னைக்கு தான் ஏதோ நம்ம ஓரளவுக்கு சீக்கிரம் வந்துட்டோம்ல டீச்சர்லாம். இதெல்லாம் லேட் ஆயிடும்.
ஆஹா, எத்தனை மணிக்கு போனா?
உறவு வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ,
வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ.
கடைசி வரை ராமாபுரத்துல. என்ன mummy?
I know I know industry.
Why why
படைத்ததெல்லாம் படைத்தான், அதை யாருக்காக படைத்தான்? ஒருத்தருக்கா படைத்தான், இல்லை ஊருக்காக படைத்தான். படைத்ததெல்லாம் படைத்தான்.
சுத்தியும் வீடு வைத்து விட்டு இப்படி பாடுனா வீடு காலி பண்ணிட. ம்ஹும்.
இவரே சொல்லி கொடுப்பாருன்னு நினைக்கிறேன் மாப்பிள்ள.
ஆமா ஆமா ஆமா.
இவரே சொல்லுவாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா வீடு கம்முனு.
நான் இந்த செகண்ட்ல இருந்து உண்ணாவிரதம். ஓகேவா?
ம்.
போடலாமா?
இன்னும் இரு, இன்னும் ரெண்டு அஞ்சு நிமிஷம் இருக்கு.
தனநன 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 நந்தந்த நந்தனந்தம்.
கையை அறுத்திட்டு அது வலிக்குதுடி பாப்போ.
கை அறுத்துக்கிட்டியா?
ஆ காலையில.
எப்போ? எங்க?
தெரியல, கத்தியில அறுத்திட்டேன்னா தெரியல.
எதுல எதுல?
வசந்த சொல்லி ஒரு அக்கா நம்பர் அனுப்புனீங்க இல்ல ப்ரோ, அது யார் ப்ரோ? அம்மா யாரும்மா வசந்தி?
வசந்தி இல்லைங்க, வசந்தாங்க.
ம்ஹும்.
என்ன தப்பா படிச்சிருக்கீங்க?
வசந்தாவா?
ஆ, நம்ம வசந்தா அக்காம்மா.
அது யார் இது?
ஆ, அவங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி வீட்டுக்காரர் ஓடி போயிட்டாரு. நீங்க கரெக்ட் பண்ணிக்கோங்க.
ம்ஹும்.
ம்.
அம்மா எ- எந்த அழுத்தணும் ஹைலைட் என்னன்னு சொல்ல போற சொல்லு.
ஆ எல்லாரும் தயவு செய்து மொபைல் பாருங்க, ஆனா மொபைலை மட்டும் பார்க்காதீங்க. தயவு செய்து போன் மட்டுமே உலகம் இல்லை. போனை தாண்டி உங்க பக்கத்துல இருக்கிற உறவுகள் தான் உலகம். அதை புரிஞ்சுக்குங்க. போனுங்கிறது நமக்கு பாதுகாப்பு அது, பட் நம்மளை அழிச்சிடக்கூடாது. அது நமக்கு நம்மளுடைய தேவைக்காக வச்சிருக்கோம். அது மட்டுமே நமக்கு தேவைன்னு இருந்துடக்கூடாது. தயவு செய்து புரிஞ்சுக்குங்க. ஓகேவா? அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி, அக்கா, ஏன் நண்பர்கள், இவங்க எல்லாரும் இருக்காங்க. ஆனா அதை தாண்டி தான் ஒரு சின்ன கருவி தான் போன். நிறைய பேர் இங்க படிப்பை கோட்டை விட்டுறாங்க. பக்கத்துல இருக்கிற நண்பர்கள், ஏன்னா இப்ப நானே நிறைய பேர் பார்த்திருக்கேன். பக்கத்துல ஒரு ஃப்ரெண்டு உட்காந்துருப்பாப்ல, அவன் ஏதோ ஒரு இன்ட்ரெஸ்டா கேட்டுட்டு இருப்பான். இப்படியே குனிஞ்சிட்டேன், மெசேஜோ இல்ல ஏதோ ஒன்று பார்த்துக்கிட்டேன், ஆ ஆமாடா, ஆஹ் இல்ல இல்ல இப்பதான் போனோம்டா அப்படின்னுவான். அப்ப பக்கத்துல இருக்கிறவனுக்கு செருப்பை கழட்டிட்டு அடிக்கிற மாதிரியே இருக்கும். தயவுசெய்து அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. போனுங்கிறது உங்களுடைய அறிவை வளர்க்கணும், உங்களுடைய வாழ்க்கையை வளர்க்கணும். உங்க வாழ்க்கையை அழிச்சிடக்கூடாது. போன் மட்டுமே வாழ்க்கை இல்லை. தயவுசெய்து படிக்கிற பசங்க கிட்ட போன் கொடுக்காதீங்க, போன் கொடுக்காதீங்க.
Okay sister, okay bro, பாய்.
போனுங்கிறது உங்களுக்கு பாதுகாப்பு இருக்கணும்.
தூங்குங்க, நானும் தூங்க போறேன்.
ஓகேவா? தயவுசெய்து எல்லா பேரண்ட்ஸும் பசங்க கையில போன் கொடுக்கும்போது அவங்க டெய்லி அந்த போன்ல என்ன பாக்குறாங்கன்றத பார்த்துக்கங்க. கேட்டு பார்க்காதீங்க, நீங்களா பார்த்துக்குங்க.
ஓகே ப்ரோ, thank you.
ஓகேவா?
நீங்கள் இவ்வளோ நேரம் பேசினதுக்கு ரொம்ப நன்றி.
பாய்.